Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு கண்டிப்பாக நான் என்னுடைய அம்மா கிட்ட சொல்லியே தீருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலையும் ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோபி போகிறாங்க. கோபி இங்கேருந்து கிளம்பி போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக ஈஸ்வரி கிட்ட போகிறாங்க. ஈஸ்வரி கிட்ட போயிட்டு அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னதும் என்ன விஷயம் சொல்லு கோபின்றாங்க. அம்மா வாங்க அப்படியே வாக்கிங் போகிற மாதிரி போயிட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை என்ன விஷயன்றதை இங்கேயே சொல்லு, உன்னுடைய அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு தனியாக சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து கோபி இருக்காங்க. அப்ப நம்ம இனியா வராங்க. மம்மி எனக்கு வந்து சில நோட்ஸ் எல்லாம் தேவைப்படுது, நீங்க வர முடியுமா, நான் போயிட்டு புக் ஷாப்ல வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம கோபி வந்து இனியா செல்ல எல்லாத்துக்கும் எதுக்காக உன்னுடைய அம்மா கிட்ட கேட்குற, நான் இருக்கேன்ல, நான் உனக்காக வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இல்லை டேடி எனக்கு வேண்டாம், நான் வந்து அம்மா கிட்ட வாங்கிக்கிறேன்னு சொன்னதும் உடனே அம்மாவை பார்க்குறாங்க. எதுக்காக உன்னுடைய அம்மாவை நீ பார்க்குற, நான் இருக்கையில நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன் வான்னு சொல்லிட்டு இனியாவை கூட்டிட்டு கோபி போறாங்க. அப்ப நம்ம இனியா போனவே பார்க்கறது பாட்டு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கோபப்பட்டு கோபி வந்து இங்க பாரு இனியா, எதுக்காக நீ போனை பார்த்துட்டு இருக்க, சரி நம்ம இவகிட்ட ஏதாச்சும் பேசி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இனியா உனக்கு கூட விளையாடுறதுக்கு குட்டி பாப்பா தம்பி இந்த மாதிரி ஏதாவது உனக்கு ஆசை இருக்கான்றாங்க. என்ன டேடி என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, அதுவும் இந்த வயசுல குட்டி பாப்பா தம்பி இதெல்லாம் நான் வந்து யோசிச்சு பார்த்தது கூட கிடையாது. பக்காக்க இருக்கவங்க என்ன பேசுவாங்க, என்னுடைய காலேஜில் இருக்கவங்க என்ன பேசுவாங்க, இதை பத்தி நான் யோசிக்க முடியுமா, இல்லை நீங்க சொல்றத வந்து ரொம்பவே டூ மச்சா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே நம்ம கோபி வந்து இவ வந்து இப்படி சொல்றாளேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பாக்கியா வந்து ஜூஸ் போடுறதுக்காக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பாக்கியா கிட்ட வந்து நம்ம ராதிகாவும் வராங்க. ராதிகா வந்து ஜூஸ் குடிக்கணும்னு வராங்க. அதுக்குள்ளவே கரண்ட் ஆஃப் ஆயிடுது. உடனே இந்தாங்க நீங்க ரொம்பவே டயர்டா இருக்கீங்க, அதனால இதை நீங்க குடிங்கன்னு சொல்றாங்க. இல்ல நீங்க ஜெனிக்கு போடுறேன்னு சொன்னீங்களே, பரவாயில்ல இருக்கட்டும், கரண்ட் வந்தா நான் ஜெனிக்கு போட்டு கொடுத்துக்கிறேன், அவ இப்பதான் சாப்பிட்டான்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை கொடுத்து அமிச்சதுமே உடனே செல்வி கோவப்படுறாங்க. அக்கா நீங்க அவங்க வந்து உன்னுடைய வாழ்க்கையவே கெடுத்தவங்க, அவங்க கிட்ட போயிட்டு நீங்க ஜூஸ் போடுறேன் அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல விடுன்றாங்க. இப்படியெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க தலைமையிலேயே அவங்க நாட்டி ஆடிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை நினைச்சு ரொம்பவே கோவப்படுறாங்க செல்வி. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.